ச்சே, அவ போக்குல உமாளுக்க வீட்லயாவது நின்றுப்பா. நம்ம உமால நோஸ் கட் பண்றோங்கிற பேர்ல இவளுக்கு சப்போர்ட் பண்ணி இங்க இழுத்து கொண்டு போட்டாச்சு. இதெல்லாம் போற கேஸே கிடையாது. இனி காலையில் அவ இளமனோடலேருந்தே ஆர்டர் பண்ணுவான். நானும் ஹோட்டல் சர்வர் மாதிரி எல்லாம் செய்து கொண்டு முன்ன வச்சனும். மகாராணி தின்னுக்கிட்டு கொட்டாயி விட்டுட்டு மறுபடியும் உறங்குவா. ச்சே, இதில் வேற மாடர்ன் ட்ரெஸ்ஸு. அவளுக்கு மூஞ்சிக்கும் அவளும் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போட்டுட்டு தெரியா. இது மட்டும் இந்த மனுஷனுக்கு கண்ணே தெரியாது. நம்ம மட்டும் ஏதாவது ட்ரெஸ் போட்டுட்டா உடனே அது இதுன்னு. ஆ, நம்ம ஏன் போடக்கூடாது? ஐயோ, மறந்தே போச்சே, நம்மக்கிட்ட தான் மாடர்ன் ட்ரெஸ் இருக்கே. ம், பார்ப்போம். நீயும் போடு நானும் போடுறேன். யார் போடுறது அழகா இருக்குன்னு பார்த்துடலாம். வசந்தி, யார் ஒன்றும் மாடர்ன் ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்றது? யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. நீ போடு வசந்தி, பார்த்துக்கலாம்.
ம், எங்க போனா? ஆளையே காணல. ஒரு வேளைக்கு எழும்புன வேகத்துக்கு அடுப்புங்கரைக்கு தான் போய் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாளோ. சரி, பின்ன வரட்டு.
Wow wow wow, black colour wow. ம், வசந்தி வசந்தி சூப்பர் டி. இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு அவ்வளவு அழகா இருக்கு. ம், ஐயோ ஐயோ, என்ன ஒரு சந்தோஷமா இருக்கு மனசுல. கண்டிப்பா இந்த ட்ரெஸ்ல என்ன பார்த்தா மத்தவ செத்தா. ம், அவ மட்டும்தான் மினுக்கிற மாதிரியும் நமக்கெல்லாம் ஸ்டைல் பண்ண முடியாத மாதிரி நடிப்பா.
வசந்தி, வசந்தி,
கூப்பிட்டுட்டு இல்லையா அலாரம்? ஆ, இந்த வாரேங்க. ஏ வசந்தி, சூப்பரா இருக்கு வசந்தி. ஐயோ, என் கண்ணே உனக்கு பற்றம் போல இருக்கே, அவ்வளோ அழகா இருக்கா. கண்டிப்பா ஒரு நாள் இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இவங்க கூட பைக்கில் கண்டிப்பா சினிமா பார்க்க போயே ஆகணும். ம், அப்பதான் அழகா இருக்கும்.
வசந்தி,
இந்த ஆளு வேற சும்மா இருக்க மாட்டாரு, வசந்தி வாந்தின்னு. இந்த வாரேன். என்னதான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் நம்ம பழக்க வழக்கமும் ஊர் பியாச்சும் நம்மளை விட்டு போவே மாட்டேங்குது. ம், வாரேன் வாரேன்.
வாரேன் வாரேன்னு ஆளுக்கு சவுண்ட் தான் கேக்குது, இன்னும் காணல. என்ன பண்ணிட்டு இருக்கியா?
ஏ வாரேன் ஐயா. இந்த ஒட்டடை குச்சி பண்ற தொந்தரவு தாங்க முடியல.
வசந்தி,
என்னண்ணா அண்ணி காலையில எந்திரிக்க லேட் ஆகுமா? இன்னுமே எழுவ மாட்டேங்கிறாங்க. காலையில ஒரு கப் காஃபி கூட நான் இன்னும் குடிக்கலண்ணா.
காபி தான் போட்டுட்டு இருக்கியாமா, இப்ப வந்துருவா. ரூம்ல போய் பார்த்தேன் காணல, எழுப்பி போயிருக்கியா. அடுப்பங்கரையில தான் காணோம், இப்ப வந்துருவா.
நான் எல்லாம் வீட்ல சிக்ஸ் ஓ கிளாக் எல்லாம் காஃபி குடிச்சிருவேன். இப்பதான் எப்பவுமே லேட் ஆகுதுன்னா அன்னிக்கிட்ட ஒன்று சொல்லு.
அதான் ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் இருக்கு இல்லையா ரேவதி, உனக்கு எப்ப என்ன வேணுமோ நீ எடுத்து செய்ய வேண்டியதானே, எதுக்கு அவளெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா?
என்னன்னு தெரியல அண்ணா. உன் வீட்டுக்கும் சரி செல்வான வீட்டுக்கும் சரி வந்தா அவங்களே வேலை செய்து தந்தா நல்லா இருக்கும் போல இருக்கு. அப்பதானண்ணா எனக்கு ரெஸ்ட் கிடைக்கும்.
ஆமாமா ஆமா, கரெக்டு தான், அதுவும் சரிதான்.
அண்ணிய கூப்பிடுண்ணா, டீ குடிக்கணும் போல இருக்கு. என்னதான் பண்றாங்க அண்ணி?
அண்ணி இப்ப டீயோட வருவா. வசந்தி,
விளக்கு வச்ச நேரத்துல மாமங்கானம்.
என்ன டீ, என்ன டீ இது கோலம்? சைடுல என்னது?
ரோஷு ரோஷு ஃபேஷன்.
இது என்ன டீ துணி? நல்ல ஃபேஷனும். என்ன டீ இது, என்னல இருந்து?
என்ன நீ பார்க்கவே காமெடியா இருக்கீங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு சூட் ஆகவே செய்யாது.
ம், என்னையா நோஸ் கட் பண்றா? என்ன ரேவதி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா? உனக்கு கூட தான் நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு சூட்டே ஆகலை, ஆனாலும் நீ போட்டுக்கிட்டு தெரியலையா? அதே போல தான்
எனக்கெல்லாம் இந்த ட்ரெஸ் நல்லா தான் இருக்கு. என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், அதனால தான் நான் போட்டிருக்கிறேன். நீங்க என்னை பத்தி பார்க்காதீங்க.
அதே போல தான் எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் போட்டிருக்கிறேன். நீ என்னை பற்றி பார்க்காதம்மா.
பாருங்க அண்ணா, உங்க முன்னாடியே எப்படி பேசுறாங்க நீ.
என்ன டீ, என்ன டீ இது கோலம்?
ஆ ஆ எல்லாரும் இப்போ வயசானவங்க முதல்ல இளசுலேருந்து பெருசு வரை எல்லாரும் மாடர்ன் ட்ரெஸ் தான். நானும் இப்படி தான் போடுவேன்.
எப்படியும் போடு, எந்த ஆக்கிலும் தெரியும். ஆனா இதெல்லாம் போட்டுட்டு ஏன் கூட வெளியே வரணும்னே ஆசைப்படாத.
Okay, that's all.
இதுதான் இவ்வளவு நேரம் மேக்கப் பண்ணி மினிக்கிட்டு இருந்தியோ, போய் டீயை போட வெளியே பாரு.
இன்னைக்கெல்லாம் நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு கோவமே வராதுங்க. ஏன்னா என் மனசு லேசாக இருக்குது.
வாட்டி அப்புறம் கண்ணு முன்னாடியே நிக்காத.
பொறாம பிடிச்ச மனுஷன். அவரை விட நம்ம பத்து வயசு கம்மியாக தெரிஞ்சோன்னா பொறாம, வேற என்ன?
என்னண்ணா நீ எல்லாம் அண்ணியை கண்டிக்கவே மாட்டியா, இப்படி இருக்கிறாங்க?
பாத்தியா, நான் ஒண்ணு சொன்னா அவ எவ்வளவு ரெண்டு ஆட்டு பேசிட்டு போறானே. இவளெல்லாம் என்னத்த சொல்லதுக்கு, போட்டுட்டு போட்டு.
ஹம், நீ தான் மாறணும். மைனி, ராதிகா இப்ப வரக்கூடிய நேரம் தான், இப்ப வந்துருவா. ஆ, சாயங்காலம் எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு நீங்க பார்க்க வேண்டாம், நான் பிள்ளைகிட்ட கொண்டு விட சொல்லிடலாம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை பார்வதி. எங்களுக்கு ஊர்ல ஒரு தம்பி இருக்கான், அவன் ஃபோன் பண்ணா போதும் உடனே ஆட்டோ எடுத்துட்டு வருவான். நாங்க ஆட்டோலயாவது போயிடலாம். சரி, கல்யாண பொண்ணு ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலாமேன்னு தான் இருக்கும் இல்லையா ராணி அக்கா? ஆமா பார்வதி, வந்துடட்டும், பார்த்துக்கிட்டே போறோம். ஆ சரிக்கா, நீ இப்ப வந்துருவா. அம்மா, ஏ வா மக்கா, யார் வந்திருக்கா பாரு. ராதிகா எப்படி மக்கா இருக்கா? அத்தை நல்லா இருக்கா அத்தை. நீங்க எப்படி இருக்கிறீங்க? எப்ப வந்தீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன் மக்களே. உன்னை பார்த்து நிறைய நாள் ஆயிட்டு இல்லையா, சரி ஒரு வாட்டி பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். இந்த அக்கா என் வீட்டு பக்கத்துல இருந்து. ஆ நல்ல ஞாபகம் இருக்கே, சின்ன வயசுல அங்க வரும்போது பாதி நாள் இந்த அத்தை வீட்டுல தானே இருப்பேன். பரவாயில்லையே மக்களே, சின்ன வயசுல உள்ளதெல்லாம் மறக்காம இருக்கிறியே. சரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வரேன்.
வாமா வந்து உட்காரு. பரவாயில்ல அத்தை, நீங்க உட்காருங்க. அப்புறம் என்ன மக்களே, கல்யாணம் எல்லாம் ரெடி ஆயிட்டு சந்தோஷமா தானே இருக்கியா? ஆமா அத்தை. ராதிகா, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். என்னத்த, என்ன விஷயம் சொல்லுங்க. போன வாரத்துல ஒரு பையன் கூட நீ பைக்ல போனாலே மக்கா, யார் அது? நானா? அது வந்து அத்தை, நீங்க வேற யாரையோ பார்த்துட்டு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல இருந்தே தூக்கி எடுத்து வளர்த்த பிள்ளை நீ. உன்னை எனக்கு பார்த்து அடையாளம் தெரியாத மக்கா. சொல்லு, யார் அந்த பையன்? இல்லத்த, நீங்க வேற யாரையோ சொல்றீங்க. உன் அம்மா இப்பதான் மக்களே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கியா. அவளா ஒரு பையனை பார்த்து முடிவு பண்ணி வச்சிருக்கியா. நீ ஏன் மக்கா இப்படி பண்ணிட்டு இருக்கியா? இது தெரிஞ்சாவா தாங்கிடுவாளா சொல்லு. இல்லத்த, அது வந்து அம்மைக்கு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படும் மக்களே. நீ உண்மையே சொல்லு. நானும் லட்சுமியும் தான் பார்த்தோம் நீ பைக்கில் போனதை. நாங்கள் அந்த நேரம் பஸ்ஸுக்குள்ள தான் இருந்தோம். அது வந்து அத்தை, அது வேற யாரும் இல்லை, இவங்க பார்த்துருக்க பையன்தான். பார்த்துருக்க பையனா? அவன் கூட நீ எதுக்கு பைக்ல போனா? அது வந்து என்ன மக்கா? அது வந்து ஒன்றும் இல்லை பார்வதி, சும்மா பேசிக்கிட்டு இருக்கியோ. கல்யாணம் ஆகக்கூடிய பிள்ளை இல்லையா, சும்மா பேசியம்மா. பேசுங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க. டீ எடுத்துட்டு வரேன், குடிச்சுக்கிட்டே பேசுங்க. ம், பின்ன போய் எடுத்துக்கிட்டு வா. மைனி, நாளைக்கு அங்கேருந்து பூ வைக்க வரவ வந்துருங்க. ஆ சரிம்மா, நாங்க இல்லாமலா? சரி மைனி. அவன் கூட நீ எதுக்கு பைக்ல வந்த? அத்தை, நான் எல்லாமே உங்கள்கிட்ட அப்புறமா சொல்றேன். சரி விட்டு லட்சுமி, பார்வதி கேட்டா பிரச்சனை ஆயிர போகுது. சரிக்கா. மைனி, ரெண்டு பேரும் இங்க வாங்கலாம். ஆ இந்த வாரேன் பார்வதி. ம், நம்ம பைக்ல போனதை அத்தை வேற பாத்திருக்காவ. நல்ல நேரம் அம்மா கிட்ட சொல்லல. சொன்னா அம்மா வீடையே ரெண்டாக்கிடுவாங்களே. வீட மட்டமா ரெண்டாக்குவாவ, என்னையும் சேர்த்துதான் ரெண்டாக்குவாவ. ம், என்ன சரி, நடந்ததெல்லாம் அப்புறமா அத்தை கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.